வணக்கம், நான் முருகன். முன்னாள் முதலமைச்சர் O P S அவர்களுடைய பினாமி vaithiya lingam அவருடைய சொத்து நூறு கோடி ரூபாய் சொத்து முடக்கப்பட்டிருக்கிறது. அதை பத்தி சுருக்கமா பார்க்கலாம். இந்தியாவில் ஒவ்வொரு அரசியல்வாதி வீட்லையும் ஊழல் அரசியல்வாதி வீட்டில் ரெய்டு நடக்கிறப்ப அல்லது கைது செய்து கூட்டிட்டு போறப்ப நீதிமன்றத்தின் முன்பாக தான் குற்றமற்றவர் என்று நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அரசியல்வாதி சொல்றாங்க. உண்மையிலே அவர்கள் சொல்லபடி அவர்கள் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்தது. ஆனா நீதிமன்றத்தால் தான் தான் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட முடியவில்லை. அப்படிதான் vaithiya lingam அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த ரெய்டின் போது enforce department raid நடத்தி அவருடைய நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்தை முடக்கி இருக்குது. அவர் தான் குற்றமற்றவர் என்று நீதிமன்றம் வாயிலாக நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு சபதம் எடுத்திருக்கிறாரு. இது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது முத முத இந்த தான் குற்றமற்றவர் நிரூபிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்த இந்தியாவுடைய முதல் அரசியல் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தான். அவர் அந்த கட்சியின் மீது ஊழல் புகார் சொன்ன பொழுது குற்றமற்றவர் என்று நீதிமன்ற நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருந்தாரு. அதன் பிறகு ஏராளமான அரசியல் தலைவர்கள் நிரூபிச்சாங்க. அதுல அடுத்தவர் தான் ப சிதம்பரம் அவர்கள். ப சிதம்பரத்தை அவர்களை கைது செய்து டெல்லியில் திகார் சிறையில நூத்தி மூணு நாள் வச்சிருந்தாங்க. அவர் மீதான புகார் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரும் அவருடைய மகனும் ஆயிரக்கணக்கான கோடி ஏர்செல் மேக்சஸ் ஊழல் நடத்தினாக வழக்கு தொடரப்பட்டு நூத்தி மூணு நாள் ஜெயிலில் வச்சிருந்து வெளிவிட்டுருக்காங்க. அப்படி மூ நூத்தி மூணு நாள் ஜெயிலில் வச்சிருந்ததுக்கு காரணம் கூட இந்திய நீதித்துறையோ அல்லது சிபிஐயோ இடியோ கிடையாதுங்க, ameth shah அவர்கள் தான் அதுக்கு காரணம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ameth shah வந்து ப சிதம்பரம் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கும் இருக்கும் பொழுது ameth shah கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக தான் ameth shah அவர்கள் ஒரு மூ நூத்தி மூணு நாள் கட்டாயமாக சிறையில வச்சு அப்புறமா வெளியே அனுப்பிச்சிருந்தாங்க. அவர் கைது செய்ய போதும் சொல்லியிருந்தாரு, தான் குற்றமற்றவர் அப்படி நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதன் பிறகு விடுதலை செஞ்சிட்டாங்க. விடுதலை கிடையாது, வழக்கு இன்னும் அப்படியே தான் இருக்கு. இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் அப்படிதான் இருக்கும். இறந்த பிறகு தீர்ப்பு சொல்லுவாங்க. அப்படி ப சிதம்பரம் விடுதலை செய்ததுக்கு காரணம் அவர் ஒரு வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவி ஒரு புகழ்பெற்ற வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்துல. அதுக்கு மேல அவரை சிறையில வைக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால்தான் எப்படிப்பட்ட அழுத்தம் இருந்தாலும் நூத்தி மூணு நாள் கழிச்சு விடுவிச்சிட்டாங்க. அடுத்ததாக கர்நாடகத்தை சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா, அவரும் ஆயிரக்கணக்கான கோடி ஊழல் செஞ்சு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில பதவி நீக்கம் செய்யப்பட்டு கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்தாரு. அவர் கைது செய்யப்படும் போது சொன்னாரு, தான் குற்றமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தால் நிரூபிக்க நிரூபிச்சுட்டு வெளியே வருவாரு. அதே மாதிரி நிரூபிச்சிட்டாரு. இப்படி எல்லா குற்றவாளிகளும் ஊழல் அரசியல்வாதிகளும் நீதிமன்றத்தால் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு வெளியே வந்துடுறாங்க. நீதிமன்றம் தான் இந்திய மக்களிடம் தான் குற்றமற்ற ஒரு அமைப்பு என்று நிரூபிக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கு. சரி, இந்த வைத்தியங்கள் வைத்தியங்கத்தின் வைத்தியலிங்கத்தின் இருக்கிற குற்ற புகாரை பத்தி, ஊழல் புகாரை பத்தி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினாலுல அமைச்சராக இருந்த பொழுது, அதாவது வீட்டு வீட்டு வசதி வாரிய அமைச்சராக இருந்த பொழுது சென்னை சிஎம்டிஏவில் காக்னிசன்ட் நிறுவனம், அமெரிக்காவை சேர்ந்த சிடிஎஸ் நிறுவனம் அலுவலகம் தொடங்குறதுக்கு, பில்டிங் கட்டுறதுக்காக கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எல்என்டி கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா எட்டு மாசம் எட்டு மாசம் விண்ணப்பம் கொடுத்தும் எந்த விதமான அனுமதியும் கிடைக்கல. அதன் பிறகு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தா அனுமதி தரதாக சொல்றாங்க. அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் எந்த நிறுவனமும் ஊழல் புகாருக்கு சிக்க மாட்டாங்க, லஞ்சம் கொடுத்து எந்த காரியத்தையும் சாதிக்க மாட்டாங்க. அப்படி சாதிச்சா அமெரிக்காவங்க அவங்க மாட்டிக்குவாங்க. அதுதான் அவங்களுடைய உண்மையான பின்புலம். அதனால எட்டு மாசம் பணம் கொடுக்காம இருந்த சிடிஎஸ் நிறுவனம் எட்டு மாசம் கழிச்சு எல்என்டி மூலமாக பதினெட்டு கோடி ரூபாய் பணம் கொடுக்குது. அதன் பிறகு அந்த பில்டிங் கட்டி முடிச்சிடுறாங்க. இப்ப சற்று ஏறக்குறைய ஏழு எட்டு வருஷம் கழிச்சு காக்னிசன்ட் நிறுவனத்துல ஆடிட்டிங் நடத்தின அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம் எட்டு கோடி ரூபாய் பதினெட்டு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்க தமிழகத்தை சேர்ந்த அமைச்சருக்குன்னு சொல்லிட்டு அந்த புகாரை வந்து இடி, இந்தியாவை சேர்ந்த இடிக்கு அனுப்புறாங்க. அப்படி காக்னிசன்ட் நிறுவனம் லஞ்சம் கொடுத்து பில்டிங் கட்டுறதுனால அமெரிக்கா அமெரிக்கா வந்து அமெரிக்க நீதிமன்றம் அந்த அமெரிக்க நிறுவனத்துக்கு நூத்தி எட்டு கோடி ரூபாய் ஃபைன் போடுறாங்க. பதினெட்டு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்து பில்டிங் கட்டுறதுக்கு நூத்தி எட்டு கோடி ரூபாய் ஃபைன். அதனால இடி இப்பொழுது ரெய்டு வந்திருக்குது. அடுத்ததாக சென்னையை சேர்ந்த அதே சென்னையை சேர்ந்த ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டி நிறுவனம் நூற்றுக்கணக்கான வீடுகள் அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்காக சிஎம்டிஎல் அப்ரூவ் கேட்கறாங்க. அதை போலவே வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருக்கின்ற வைத்திலிங்கம் அவர்கள் அனுமதி கொடுக்கல ரெண்டு வருஷமா. அதன் பிறகு ஒரு இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய் வாங்கிட்டு அனுமதி கொடுக்கறதா புகார்ல வந்திருக்கு. இப்படி மொத்தம் இந்த ரெண்டு புகார் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. இதன் மூலமாக இடி நிலைய நடத்துற ரெய்ட்ல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அவருடைய சொத்து முடக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த சொத்து முழுக்க அவருடைய சொத்து, ஊழலாக சம்பாதிச்ச சொத்து. ஆனா அது மட்டுமே ஊழல் கிடையாதுங்க. வைத்தியங்க வைத்தியலிங்கத்தினுடைய ஊழல் பணம் கிடையாதுங்க. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ்னுடைய முழு பிரா ஏகப்பட்ட பினாமி இருக்கிறாங்க. அதுல இவரு ஒரு முக்கியமான பினாமி. அப்படி ஆயிரக்கணக்கான கோடி சொத்து, கண்டுபிடிக்க முடியாத சொத்து வைத்தியங்களை வைத்தியலிங்கத்துல ஓபிஎஸ் சொத்து இருக்கு. சரி, இந்த வைத்தியலிங்கத்தின் மீதான ஊழலை கண்டுபிடிச்சது அமெரிக்காவை சேர்ந்த நிறுவனம். எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துல சாதிக் பாட்சா என்பவர் மெத்து கடத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு ஃபாரின் மெத்து கடத்தி இந்தியாவில் இருக்க எந்த நிறுவனமே கண்டுபிடிக்கல. அமெரிக்காவை ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த புலனாய்வு அமைப்பு கண்டுபிடிச்சு இந்தியாவுக்கு சொல்லி அதன் பிறகு போதைப் பொருள் தரப்புல கைது பண்ணாங்க சாதிக் பாட்சா அவர்களை. போதைப் பொருள் தடுப்பு காவல்துறை நீதிமன்றம் அவருக்கு ரெண்டு மாசம் கழிச்சு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. உலகிலேயே மிகப்பெரிய குற்றம் எதுன்னு கேட்டீங்கன்னா போதைப் பொருள் குற்றம் தான். அப்படி பெரிய குற்றத்திற்கே ஐயாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்துறதுக்கே இந்தியாவில் இருக்க நீதிமன்றங்கள் ஜாமீன் கொடுத்துட்டாங்க. இது வெறும் நூறு கோடி ரூபாய் ஊழல் தான், நூறு கோடி கூட கிடையாது. சொத்தை தான் முடிக்கிறாங்க. ஊழல்ல கண்டுபிடிச்சது மொத்தம் பதினாலு கோடி, ஒரு பதினஞ்சு இருபத்தி எட்டு கோடி, மொத்தம் நாற்பது கோடி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால அவர் எப்படியும் குறுகிய காலத்துல வெளியே வந்துருவாரு. அடுத்ததாக அடுத்ததாக தலைமைச் செயலக அண்ணா திரா கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தலைமைச் செயலகத்துல சிபிஐ ரெய்டு நடத்தினாங்க. அப்படி ரெய்டு நடத்தி ஏராளமான பணம் ஓபிஎஸ் அப்போ முதலமைச்சராக ஓபிஎஸ் பினாமியா இருந்த சேகர் ரெட்டியினுடைய வீட்டில இருந்து புதுசா அடிக்கப்பட்ட ரெண்டாயிரம் நோட்டு இருநூறு கோடி ரூபாய்க்கு பணம் பிடிக்கப்பட்டது. அந்த பணம் முழுக்க முழுக்க ஓபிஎஸ் பணம். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தில் எல்லா வழக்கையும் நடந்து கடைசியா சிபிஐ ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க, இந்த வழக்கை நாங்கள் வாபஸ் வாங்க விரும்புகிறோம், வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொன்ன உடனே எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்காம உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை வாபஸ் வாங்க அனுமதிச்சு அனுமதித்தாங்க. அதன் பிறகு ஒட்டுமொத்தமாக மூடி மறைக்கப்பட்டது, இழுத்து மூடப்பட்டது அந்த வழக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் modi யினுடைய ஆதரவாளர், modi யினுடைய செல்லப்பிள்ளை, அதனால அந்த வழக்கு இழுத்து மூடப்பட்டது. இப்படி ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பினாமியா சொத்து சேர்த்து வச்சிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். இந்த வழக்கு ஓபிஎஸ் பினாமி தான் வைத்தியலிங்கம். இந்த வழக்கும் அதே போல வெகு விரைவில் இழுத்து மூடப்படும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்குது. அடுத்ததாக டீ கடை, modi அவர்கள் டீ கடை வச்சிருந்து இந்தியாவுடைய பிரதமராக வந்திருக்கிறாரு. அதே போல ஓபிஎஸ் அவர்களும் டீ கடை வச்சு முதலமைச்சர், தமிழகத்தின் முதலமைச்சராக நான்கு முறை கொஞ்சம் கொஞ்சம் காலம் இருந்திருக்கிறாரு. உண்மையிலேயே ஒரு உலகத்திலேயே பாராட்டப்பட வேண்டிய அம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல எந்த நாட்டிலையும் இப்படிப்பட்ட அதிசயங்கள் நடக்காதுங்க. இந்தியாவில் தான் இப்படிப்பட்ட அதிசயங்கள் நடந்திருக்கிறது. டீ கடை வச்சிருக்கிறவங்க, பன்னு கடை வச்சிருக்கவங்க எல்லாம் மிகப்பெரிய அளவுல முதலமைச்சர், பிரதமர் ஆயிடுறாங்க. ஆனா மிகப்பெரிய ஐடி வல்லுநர்கள்லாம் சாஃப்ட்வேர் முடிச்சுட்டு மிகப்பெரிய விஞ்ஞானிகள்லாம் ரெண்டு லட்சத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் இந்தியாவில் வேலை செய்யறாங்க. அமெரிக்காவில் நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கும் அமெரிக்காவில் இந்தியாவை சேர்ந்த விலை விஞ்ஞானிகள்லாம் வேலை செய்யறாங்க. அவங்க ஒரு ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீட்டை கடனா வாங்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு லோன் கட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவை சேர்ந்த படிப்பறிவு இல்லாத டீ கடை வச்சிருக்கவங்க, பெட்டி கடை வச்சிருக்கவங்க எல்லாம் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சுட்டு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பிளைட்ல தனி விமானத்துல போறாங்க. இருபது கோடி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போடுறாங்க, பதினெட்டு லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போடுறாங்க. இப்படிப்பட்ட உன்னத நிலைமை உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, இந்த வழக்கும் எப்பயும் போல சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்ல இழுத்து மூடப்படும். அப்படி இல்லைன்னா வைத்தியலிங்கம் அவர்கள் இறந்த பிறகு ஒரு இருபது வருஷம் கழிச்சு தீர்ப்பு சொல்லப்படும். ஏனென்றால் modi யினுடைய ஆசீர்வாதம் ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஓபிஎஸ்னுடைய ஆதரவாளருக்கும் இருக்கிறதுனால இந்த வழக்கு வைத்தியலிங்கம் கூறியது போல நீதிமன்றத்தில் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு வெளியே வருவார் என்று நாம் நம்புவோம். அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி.